நெல்லை மாநகர தி.மு.க சார்பில் நடந்த முப்பெரும் விழாவில் கலந்துகொண்ட தி.மு.க அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி, செய்தியாளர்களைச் சந்தித்தார். முதல்வர் சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றுள்ளார் என எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். அமெரிக்காவில் தினமும் நடக்கும் முதல்வரின் நிகழ்வுகள் அனைத்தும் ஊடகங்களில் வெளியாகி வருகிறது. எடப்பாடி பழனிசாமியுடன் இருந்தவர்கள், அவரை விட்டுச் சென்று விடுவார்கள் என்ற பதற்றம் ஏற்பட்டுவிட்டது. முதல்வர் சிறப்பாகச் செயல்பட்டு வருகிறார். அதனால், என்ன பேச வேண்டும் எனத் தெரியாமல் வயிற்றெரிச்சலில் பேசி வருகிறார். அவர் அமெரிக்க நிகழ்வுகளை அனைவரும் பார்த்து வருகின்றனர். முதல்வர் சென்னை திரும்பியதும் ஊடகங்களை சந்தித்து முதலீடுகள் ஈர்ப்பு தொடர்பாகப் பேசுவார். எதையும் மூடி மறைக்கும் பழக்கம் தி.மு.க-விற்கு கிடையாது. சட்டம் ஒழுங்கு என தி.மு.க மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் எதிர்க்கட்சிகளின் வழக்கமான குற்றச்சாட்டுகள். மானிப்பூர், உத்தரப்பிரதேசம், குஜராத் ஆகிய மாநிலங்களில் உள்ள சம்பவத்தை விட தமிழகத்தில் பெரிதாக எதுவும் நடக்கவில்லை. அ.தி.மு.க ஆட்சியை விட தி.மு.க ஆட்சியில் சட்டம் – ஒழுங்கு சிறப்பாக உள்ளது என, தேசிய குற்ற ஆவண பாதுகாப்பகத்தின் அறிக்கை சொல்கிறது. ஆசியாவிலேயே முதல்முறையாக தமிழ்நாட்டில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி தமிழ்நாட்டிற்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெருமை சேர்த்துள்ளார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.